நடிகர் ajith அவர்கள் சம்பந்தமா இன்னைக்கு ஒரு மூணு அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒன்று, goodbadugly படத்துக்காக ajith அவர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்க போறாங்க அப்படிங்கிறதையும், goodbadugly படத்துல அஜித்துக்கு ஜோடியா யாரு நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும், மூணாவதா ajith அவர்கள் ஒரு பிளாக் பஸ்டர் டிரெக்டரோட வந்து இணைய போறாங்க, அந்த டிரெக்டர் யாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரே வீடியோல நம்ம மூணு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி கடைசி வரைக்கும் பாருங்க. டிரெக்டர் ஆதிக்கோட டிரெக்ஷன்ல தான் ajith அவர்கள் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துக்காக ajith அவர்கள் நூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபா வந்து சம்பளமா வாங்கியிருக்காங்க. goodbadugly படத்துல அஜித்துக்கு ஜோடியா நடிக்க வைக்க வந்து nayanthara வந்து இப்ப பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆல்ரெடி பில்லா, விஸ்வாசம் போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்கள்ல nayanthara அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இப்ப nayanthara அவர்கள் goodbadugly படத்துல இணைய வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் nayanthara வந்து இந்த படத்துல நடிக்கலன்னா அவங்களுக்கு பதிலாக Trisha அவர்கள் விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து இப்ப goodbadugly படத்திலும் Trisha அவர்கள் அஜித்துக்கு ஹீரோனியா நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. மூணாவது அந்த பிளாக் பஸ்டர் டிரெக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா thanioruvan படத்தோட டிரெக்டர் mohanraj அவர்கள். ajith அவர்களை சந்திச்சு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. ajith அவர்களுக்கும் அந்த கதை வந்து பிடிச்சி போயிருச்சு. அதனால ajith அவர்களோட அறுபத்தி நாலாவது படத்தை வந்து mohanraj தான் இயக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. இப்ப என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ajith அவர்களோட அறுபத்தி நாலாவது படத்தை வந்து சிவா அவர்கள் டிரெக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருந்தது. இன்னொரு பக்கம் mohanraj அவர்களும் thanioruvan டூ படத்தை இயக்கிறதுக்கான வேலைகளை வந்து அங்கிட்டு பார்த்துட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இப்ப வெளியே இருக்கு. இந்த மூணு அப்டேட்டுமே இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது.